தமிழ்நாட்டை ஆண்டது மூன்றெழுத்து மந்திரம் என அடுக்கடுக்காக மூன்றெழுத்து மந்திரத்தை சொல்லி மக்களை ஆர்ப்பரிக்க செய்த அதிமுக கட்சியின் அவைத் தலைவர் தமிழ் மகன் உசைன் மக்கள் அனைவரும் உற்சாகமாக கைத்தட்டி ரசித்து பார்த்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் பகுதியில் அதிமுக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட அவைத் தலைவர் தனபால் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில அவைத் தலைவர் தமிழ் மகன் உசைன் கலந்து கொண்டு பள்ளி செல்லும் 10 மாணவர்களுக்கு ரேஞ்சர் சைக்கிள்களும், சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டி, 50க்கும் மேற்பட்ட இருளர் இன மக்களுக்கு இலவச அரிசி மற்றும் வேட்டி சேலை, பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இலவச வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களிடையே பேசிய அவைத் தலைவர் தமிழ் மகன் உசேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாடிய மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அதன் முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும் என்ற பாடலை மேற்கோள் காட்டி திமுக என்ற மூன்றெழுத்து கட்சியை சுட்டிக்காட்டி ஈரோடு என்ற மூன்றெழுத்தில் பிறந்த ஈவேரா என்கின்ற மூன்றெழுத்து பெரியாருக்கு பிறகு திமுகவை கட்டி காப்பாற்றியது காஞ்சி என்கின்ற மூன்றெழுத்தில் பிறந்த அண்ணா என்கின்ற மூன்றெழுத்து அண்ணாவுக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் திமுகவை கொண்டு சேர்த்து எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து என அடுக்கடுக்காக மூன்றெழுத்து மந்திரத்தை பொதுமக்களிடையே ஆரவாரமாக பேசி ஆர்ப்பரித்து பொதுமக்களை உற்சாகம் அடைய வைத்தார். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் எஸ். ஆறுமுகம், ஒன்றிய செயலாளர் விஜயரங்கன், புதுப்பட்டினம் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் காயத்ரி தனபால் உள்ளிட்ட மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் என நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாடிய மூன்றெழுத்து மந்திரம்தான் இந்த இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றியது மூன்றெழுத்து தான். அந்த மூன்றெழுத்து தான் தந்தை என்று அழைக்கக்கூடிய ஈரோடு என்ற மூன்றெழுத்தை பிறந்த ஈ வே ரா என்ற மூன்றெழுத்து. ஈவேரா பெரியாருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான். மரியாதைக்குரிய காஞ்சி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த அண்ணா என்ற மூன்றெழுத்து. அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான். பரங்கி மலை சிங்கம், பார்வோற்றும் தங்கம், எங்களுடைய அங்கம், இதயத்து தங்கம், சத்தியா என்ற மூன்றெழுத்து ஈன்றெடுத்த என் தலைவர் எம் ஜி.
ஆ என்ற மூன்றெழுத்து எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் உடைந்து போன இயக்கத்தை ஒற்றுமைப்பட செய்து இழந்து போன கட்சி கொடியை மீட்டு தந்த மூன்றெழுத்து தான் OS என்ற மூன்றெழுத்து புறப்பட்ட புரட்சி புயல் அம்மா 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 என்ற மூன்றெழுத்து. அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி வருகின்ற மூன்றெழுத்து தான் சேலத்து சிங்கம், தவிட்டாத தங்கம், நம்முடைய அங்கம், மரியாதைக்குரிய EPS என்ற மூன்றெழுத்து. அந்த EPS என்ற மூன்றெழுத்திற்கு புதுப்பட்டினம் வாழ் மக்கள் 2026 கோட்டை என்ற மூன்றெழுத்தை அலங்கரிக்க வேண்டும் என்றார். கோட்டை என்ற மூன்றெழுத்தை அலங்கரிக்க வேண்டும் என்றால் அந்த கோட்டையில கொடியேற்றுகின்ற தேசிய கொடியை ஏற்றுகின்ற வைபவத்தை தர வேண்டும் என்றால் உங்கள் கரத்திலே இருக்கின்ற வாக்கு என்ற மூன்றெழுத்தை இரட்டை இலையிலே தந்து எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என கேட்டு விடைபெற்று முடிப்பது உங்கள் தொண்டன் குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தமிழ் மூன்றெழுத்து, மகன் மூன்றெழுத்து, உசேன் மூன்றெழுத்து, அம்மா என்ற மூன்றெழுத்து, பாதம் என்ற மூன்றெழுத்தை தொட்டு வணங்கி நன்றி என்ற மூன்றெழுத்தோடு விடைபெற்று முடிக்கின்றேன்.